ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் நிலக்கடலை வெஜ்ஜு குருமா செஞ்சிட்டோம். சப்பாத்தி சாதத்துக்கு நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல் சாப்பாட்டில் நான் ரெடி பண்ணிட்டேன். இது இட்லி, தோசை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி நிலக்கடலை வெஜ்ஜு குருமா. ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம காய்கறிகள் நம்ம வீட்டில் 1 2 இருக்கிற கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, புடலங்காய், பீக்கங்காய், நீங்கள் என்ன காய்கறிகள் வேணாலும் பாவக்காயை தவிர்த்து இருக்கிற 1 2 காய்கள்லாம் கூட போட்டு இந்த நிலக்கடலை வெஜ்ஜு குருமா செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். எல்லா காய்களும் போட்டால் ஒரு திருப்தியும் இருக்கும். 1 2 காய் தங்கி போச்சு, அதை என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கலாம் வேணாம். இந்த மாதிரி ஒரு குருமா வச்சுருங்க, அட்டகாசமாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையலில் நான் இந்த வெஜ்ஜு குருமா வச்சு சாதம், சப்பாத்தி, டிஃபனுக்கும் லஞ்சுக்குமே ரெடி பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நம்ம கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கணுன்னா வத்தல், ஊறுகாய் வச்சுக்கலாம். இது நம்ம வீட்டில் செஞ்ச ஒரு ஸ்வீட்டையும் இதில் நான் வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் மிக மிக நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. Thank you friends, thank you farmers. நான் இப்போ எப்படி செய்கிறேன்றதை வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோவை பார்க்கலாம். Hello friends, good morning friends. இன்றைக்கி நம்ம வீட்டில் நான் நிலக்கடலை குருமா குழம்பு வைக்கிறேன். அதை நம்ம வீட்டுக்கு செய்கிறது தான், காலையில் செய்கிறது. அப்படியே உங்களோட நான் வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நம்ம நிலக்கடலையை ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதிலே கொஞ்சம் நிலக்கடலையை இந்த மாதிரி பேஸ்ட்டாகவும் அரைச்சி வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நம்ம குடும்பத்துக்கு தேவையானது எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நம்ம இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் சீரகம், ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம், பச்சை மிளகாய் இது காரத்துக்கு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். வெங்காயம் கூட இது வந்து நாங்கள் 3 பேர், 3 பேரில் 2 வேளையும் கொஞ்சம் திருப்தியாக சாப்பிட்ற மாதிரியான 6 பேருக்கான அளவு இது. பச்சை மிளகா, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்குறோம். அதுக்கப்புறமா மற்றது சேர்க்குறோம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கியாச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இது கூடவே நம்ம மொத்த குழம்புக்கும் தேவையான குருமாவுக்கும் தேவையான உப்பையும் சேர்க்கலாம். இல்லை ஓரளவுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணிட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் வெங்காயம் இஞ்சி பூண்டு வதக்கும்போது கண்டிப்பாக உப்பு சேருங்க. நான் உப்பு சேர்த்துட்டேன். இப்போது இதையும் நல்லா நம்ம அதோடைய ரா ஸ்மெல்லு போகிற அளவுக்கு வதக்கணும். எண்ணெய் வந்து நீங்கள் கொஞ்சம் இந்த அளவுக்கு வெங்காயம் மூழ்கிற அளவுக்கு இருக்கட்டும். அது நல்ல டேஸ்ட்டு தரும். குழம்பும் நல்லாயிருக்கும், குருமாவும் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம இப்போ வதக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இந்த இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா வந்து நம்மளுடைய விருப்பம்தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து குழம்பு தூள், இந்த மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா இப்படி இதையும் நாங்கள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இந்த குருமாவில் சேர்த்துக்குவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம விருப்பமுள்ள தூளை சேர்த்துக்கலாம். நான் பட்டம், லவங்கம், கிராம்புன்னு சொல்லிட்டு தனித்தனியாக போடலை. இதில் இருக்கிற அந்த ஸ்பைசஸே நமக்கு போதுமானது, இந்த தூளில் இருக்கிறது. அதனால் அதை தனியாக நான் சேர்க்கறதே கிடையாது. இதில் இருக்கிறதே நமக்கு போதுமானது. இதை போட்ட பிறகு நம்ம தக்காளியை போட்டுக்குவோம். நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக வச்சுருந்தீங்கன்னா இந்த தூள் வந்து அதிலே அடி பிடிச்சிக்கும். அது மாதிரி நீங்கள் எண்ணெய் கம்மியாக செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணி தெளித்து செஞ்சுக்கிங்க. இப்போ தக்காளி வந்து நம்ம போட்டிருக்கோம். இதுவும் நல்லா குக் ஆகணும். டைம் பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு 7:25க்கு ஆரம்பித்தோம். ஒரு 10-15 நிமிஷம் தான் ஆகுது இந்த வதக்குற வேலை. நமக்கு அருமையான குருமா ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி போட்ட பிறகு நமக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நம்மளுக்கு ஒட்டுற மாதிரி டைட்டாக இருந்ததுன்னா ஆரம்பத்துலேயே நீங்கள் தண்ணி தாராளமாக கொஞ்சம் அளவு ஒரு அரை டம்ளர் சேர்த்து இந்த மாதிரி லெவலுக்கு கொண்டு வந்துடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த அளவுக்கு நம்மளுக்கு தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி பேஸ்ட்டு வந்து இந்த அளவுக்கு நமக்கு குக் ஆகணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்மளுடைய குருமா வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம வச்சுருக்கிற காய்கள் எல்லாத்தையும் நம்ம வீட்டில் ஒரு ஒரு காய் இருக்கலாம், எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நீங்கள் இதை போடலாமா போடக்கூடாதா குருமாவுக்கு அப்படின்னு இல்லை. நான் புடலங்காய் வச்சுருக்கேன், 3 கத்திரிக்காய் இருந்தது. இது நூக்கல், இது வந்து நூக்கல், இது சவுச்சவு, கொஞ்சோண்டு காலிஃப்ளவர் துண்டுகள் இருந்தது. இது எல்லாத்தையுமே நான் இந்த குருமாவில் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட என்னென்ன காய் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஒரு காய் நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்தாலும் சரி, அதையே சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த காயெல்லாம் இதில் சேர்த்து வதக்க போகிறேன். ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த காய் வதங்கட்டும். இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதுவும் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற அளவு நமக்கே தெரியும் தண்ணி எவ்வளோ சேர்த்தா இந்த குக்கரில் எந்த அளவுக்கு குழம்பு இருந்து கொதிச்சு வந்தால் நம்ம குடும்பத்துக்கு சரியாக இருக்கும்னு தெரியும். அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கணும். இதை கொதிக்க வச்சு நான் அதுக்கப்புறம் குக்கருக்கு மாற்றிக்குவேன். விசில்லாம் கிடையாது, ஆனால் குக்கரில் செஞ்சு அழகாக மூடி வைக்க நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் நான் குக்கருக்கு மாற்றி உங்கள்கிட்ட வீடியோ போடுறேன், வீடியோ காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த வானொலியிலேருந்து நான் குக்கருக்கு மாற்றினேன் வசதிக்காக. அதில் தான் வதக்கிறதெல்லாம் நல்லா காட்ட முடியும். அதனால் நான் அதில் வதக்கினேன். நீங்கள் வெறும் குக்கர்லேயே ரெடி பண்ணி குக்கர்லேயே வேலையை முடிச்சுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச நிலக்கடலையை இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். அரைச்சி வச்சுருக்க நிலக்கடலையை கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். இதை நல்லா கொதிக்க விடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இந்த அளவுக்கு குழம்பு திக்காகவும் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த நேரத்தில் நமக்கு முடிஞ்சு போச்சு, காயெல்லாம் வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்மளுடைய அரைச்சி வச்சுருக்க நிலக்கடலை பேஸ்ட்டை இதில் நம்ம சேர்த்துடணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம்தான் கொதிக்க விடுறோம். குழம்பு ரெடி ஆகிடும். நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நமக்கு அப்படியே சப்பாத்தி ரெடி பண்ணிட்டோம், சாதமும் ரெடி பண்ணிட்டோம்.
இந்த லெவல் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த ஸ்டேஜில் குழம்பு நிறுத்திக்குவோம் குருமாவை. டைம் பாருங்கள், அவ்வளோதான். நம்மளுக்கு பக்கத்தில் ரெண்டு வேலையும் சேர்த்து முடிச்சுக்கலாம். இப்போ நமக்கு தோசை, இட்லி எல்லாத்துக்கும் இது சூட்டபுளாக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை அதுக்கப்புறம் பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, இப்போ அடுப்பு நிறுத்திட்டேன் நான்.